இன்றைக்கி நம்ம ரெண்டு கொடி அறிமுகப்படுத்திருக்கோம். ஒன்று இந்த மாதிரி, அதாவது முருகன் ஃப்ளாக், ஓகேங்களா? ஸோ இந்த முருகர் ஃப்ளாக் வாங்கியிருக்காங்க. இப்போ கிட்டத்தட்ட ஒரு 30 ஃப்ளாக் நம்ம கொரியர் பண்ணியிருக்கோம், 30 பேருக்கு பண்ணியிருக்கோம். ரிப்பீட்டடாக இப்போ வந்து ஒரு ரெண்டு பேருக்கு இன்றைக்கி நம்ம பண்ண போகிறோம். ஸோ இந்த மாதிரி வேணும்னா கண்டிப்பாக சொல்லுங்கள். இன்னொரு விஷயம் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். ஸோ ஃபஸ்ட் டைம் நம்முடைய பேஜை பார்க்குறதா மறக்காமல் ஃபாலோ பண்ணி வைங்க. உங்களுக்கும் நிறைய அப்டேட்ஸ் வரும். ஸோ ப்ரொஃபஷனலாக ஸ்டிக்கர்ஸ் நம்மகிட்ட ரெடி ஸ்டாக் நிறைய பண்ணியிருக்கோம். ஸோ இப்போது உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்ல போகிறேன். அதாவது இப்போது ரீசெண்டாக வந்து ஒரு லைனுக்கு போயிருந்தேன், சென்னை வரைக்கும் போயிருந்தேன். அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நண்பர் வந்திருந்தார் வேலூரில். வந்து பார்த்தீங்கன்னாக்கா க்ரீன் சர்க்கிள் கிட்ட நான் சாப்பிட போகிறேன் ஹோட்டலுக்கு. அப்போ வந்து ஹாய் ப்ரோ அப்படின்னாரு. ஹாய், வணக்கம் வணக்கம். எனக்கு தெரில பேர். ப்ரோ உங்கள்கிட்ட நான் ஃப்ளாக் வாங்கியிருக்கேன் அப்படின்னாரு. ஃப்ளாகு சரி ப்ரோ, உங்கள் பேர் அப்படின்னோடனே, என் பேர் ரேவந்த் அப்படின்னாரு. Thank you bro, thank you. ஆமாம் இல்லை வாங்கியிருக்கீங்க, சூப்பர் சூப்பர் ப்ரோ, நல்லா இருக்குது ப்ரோ, செம்மையாக இருக்குது அப்படின்னாரு. ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ப்ரோ அப்படின்னேன். எப்படி இருக்குது ப்ரோ அப்படின்னு, ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னாரு. ஸோ நீங்கள் என்னுடைய நேரடியாக நீங்கள் சொன்னதை விட நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், அதே மாதிரி ரிவ்யூ கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் தான் நான் ஒரு திருப்தியாக போய் சாப்பிட்டேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு விஷயம் உங்கள் எல்லாருக்குமே சொல்ல விரும்புறது என்னன்னாக்கா, நீங்கள் வந்து உண்மையாக உழைங்க. இந்த உலகம், இந்த பிரபஞ்சம் உங்களுக்கானது. நீங்கள் போடக்கூடிய எஃபோர்ட்டுக்கு நிச்சயம் உண்மையாக ஆனஸ்ட்டாக நீங்கள் இருந்தீங்கன்னா அதுக்கான பலன் உங்ககிட்ட உங்களுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ thank you everyone. நன்றி, வணக்கம், பபாய்.